இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் எங்கு நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல நடந்திருக்கின்றது. சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு குடும்பம் ஒன்று என்ன செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா, தங்களுடைய வீட்டில ஜெனீவாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய வீட்டில வந்து பணியாற்றுவதற்காக ஒரு கல்வி அறிவு இல்லாத ஏழை குடும்பத்தை சேர்ந்த நபர்களை தங்களினுடைய வீட்டுக்கு வேலையாட்களாக எடுத்து அவர்களுக்கு மிக குறைந்த அளவான சம்பளத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் நிறைய நேரம் நிறைய மணித்தியாலயங்கள் வந்து அவர்களிடமிருந்து வேலை வாங்கி இருக்கின்றார்கள். அதே சமயம் அவர்களிடமிருந்து ஒரு அந்த இடத்துல இருந்து வேறு நாடுகளுக்கு அவர்கள் மாற வேண்டும் என்றால் என்னென்ன தேவை, கடவுச்சீட்டு போன்ற ஏனைய ஆவணங்கள் தேவை இல்லையா? அந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே அவர்களிடமிருந்து பறித்து அவர்களை வைத்திருந்து அவர்களை வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு அடிமைகளாக நடாத்தி வந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன என்றால், இந்த குறிப்பிட்ட குடும்பத்தினர் யார் என்று நீங்கள் அறிந்து கொண்டால் அவர்கள் மீது கோவப்படுவதா இல்லாட்டி இதை நினைத்து வெட்கி தலைகுனிவதா என்கின்ற மாதிரியாக இருக்கும். அவர்களை நினைத்து நாங்கள் வெட்கி தலைகுனிந்து எந்த ஒரு பலனும் கிடையாது. ஆனால் மிகவும் ஆச்சரியமாக உங்களுக்கு இருக்கும், இவர்களா இப்படி செய்தார்கள் அப்படி என்று சொல்லி. யார் அவர்கள் என்று தெரிய வேண்டும் என்றால் இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு உங்களினுடைய கருத்தினை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியில குறிப்பிட்ட தகவல் பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த ஒரு முதலாவது சம்பவம் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த சுவிட்சர்லாந்து குடும்பம் தொடர்பான இந்த ஒரு விடயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், இலங்கையில கூட நார்மலாகவே ஒரு எட்டு மணித்தியாலயங்கள் ஒரு நாளைக்கு வேலை செய்ய வேண்டும் என்றால் கூட இன்றைக்கு ஒரு நாள் கூலியாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்குமே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில அந்த சுவிட்சர்லாந்துல பணிபுரியக்கூடிய அந்த நபர்களை வந்து இந்தியாவில இருந்து அவர்கள் வேலைக்கு எடுத்திருக்கின்றார்கள். மிகவும் கல்வி அறிவு குறைந்தவர்கள் என்கின்ற சமயத்துல அவர்கள் என்னன்னு சொல்வது, என்னுடைய ஊதியம் இதுதான், இத்தனை மணித்தியாலங்கள் வேலை செய்திருக்கின்றேன் அப்படி என்று சொல்லி கணக்கு பார்த்து அவர்களுடன் போட்டி போடக்கூடிய ஒரு மனநிலை வந்து அவர்களுக்கு ஆரம்பத்துல இருக்காது இல்லையா? அந்த அடிப்படையில கேள்வி கேட்க கூடாது என்கின்ற ஒரு அடிப்படையில அவர்கள் அவர்களை வேலைக்கு எடுத்து வெறும் அறுநூறு ரூபாய், அதாவது இந்திய ரூபாயின் அடிப்படையில அறுநூறு ரூபாய் அந்த பணத்தை அவர்களுக்கு ஊதியமாக வழங்கியது மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணித்தியாலயங்கள் வந்து அவர்களை வந்து வேலை வாங்கி இருக்கின்றார்கள். வேலை வாங்கி அவர்களிடம் நான் ஏற்கனவே சொன்னது போலவே அனைத்து ஆவணங்களையும் அவர்கள் வாங்கிவிட்டு அவர்களை ஒரு அடிமைகளாக அவர்கள் நடாத்தி இருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட ஒரு விடயம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் பொறுக்க இயலும், எவ்வளவுக்கு தான் பொறுத்து கொண்டே செல்ல இயலும் என்கின்ற மாதிரியாக ஒரு கட்டத்துல வந்து இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அதாவது அந்த குறித்த குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. வழக்கு செய்ய வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த மாதம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது இறுதி கட்டத்தையும் எட்டி இருக்கின்றது. இப்படி எட்டியிருக்கின்ற தருணத்துல ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு குறிப்பிட்ட குடும்பத்தினர் செல்ல வேண்டும் என்கின்ற நேரம் வருகின்ற போதெல்லாம் ஏதோ ஒரு மருத்துவ காரணத்தை காரணம் காட்டி, மருத்துவ குறைபாடுகள் அந்த மாதிரியான சில சில காரணங்களை காட்டி அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு செல்வதை வந்து தவிர்த்து வந்திருக்கின்றார்கள். என்னதான் இவர்கள் நீதிமன்றத்துக்கு போறதை தவிர்த்து வந்தாலும் அவர்கள் மீது இருந்த குற்றச்சாட்டுகள் அனைத்துமே வந்து ஒரு இடத்துல நிரூபிக்கப்படுகின்ற பொழுது நீதிபதி என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால் இறுதி தீர்ப்பை வழங்குகின்றார். அவர்கள் வந்தால் என்ன, வராவிட்டால் என்ன, ஆனால் அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டது, ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு நிலவரம் வருகின்ற பொழுது அவர் வந்து தீர்ப்பை வழங்குகின்றார். இந்த தீர்ப்புல வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட குடும்பத்தினர் வந்து சுவிட்சர்லாந்தினுடைய பணியாளர் சட்டத்தினை வந்து மதிக்காமை, அதே சமயம் ஊழியர் சுரண்டல், அதே சமயம் சுவிஸ் அரசின் ஊழியர் இலாக்காவின் அதிகாரிகளை ஏமாற்றியவை போன்ற குற்றச்சாட்டுகளினுடைய அடிப்படையில அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்கான இழப்பீட்டு தொகையாக ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்ஸும் அதே சமயம் வழக்கு செலவாக ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் டாலர்ஸும் அறவிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது வழமையாகவே உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு குடும்பம் வந்து அல்லாட்டி யாராக இருந்தாலும் கூடுதலாக நிறைய பேர் செய்கின்ற ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தங்களுக்கு எதிராக அந்த விசாரணை திரும்புகின்றது அல்லாட்டி அந்த தீர்ப்பு வந்து தங்களுக்கு எதிராக வரப்போகின்றது என்றது என்றதுமே உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். எங்கேயாவது தப்பி சென்று அங்கே வாழ்ந்து விடலாம் என்கின்ற மாதிரியாக இருப்பார்கள். அந்த மாதிரியாக இவர்களுமே நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது வந்து நீதிமன்றத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் குறிப்பிட்ட அந்த நாட்டில இருந்து மீண்டுமாக சுவிஸுக்கு திரும்பியதன் பின்னராக அவர்களிடமிருந்து கடவுச்சீட்டுகள் பறிக்கப்பட்டு அவர்களுக்கு வந்து உடனடியாகவே சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த பணத்தொகை எல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒரு நஷ்ட ஈடாக அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் குறிப்பிட்ட குடும்பத்தினருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் வந்ததுமே உடனடியாகவே அவர்களுக்கு வந்து கடவுச்சீட்டுகள் பறிக்கப்பட்டு அவர்களுக்கான சிறை தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. அதே சமயம் அவர்களிடம் வந்து இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வந்து அபராத தொகையாகவும் அறவிட வேண்டும் என்று சொல்லியும் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு இருக்கின்றது. சரி, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். இவர்கள் ஒரு குடும்பத்தினர் வந்து இவ்வாறெல்லாம் செய்திருக்கின்றார்கள், அவர்களுக்கான தண்டனையும் சரியானதுதான், இவ்வளவெல்லாம் முடிந்து விட்டது. சரி, இப்பயாவது அந்த குடும்பத்தினருடைய பெயரை சொல்லலாமே, யார் அவர்கள் என்று சொல்லி அந்த விவரங்களை சொல்லலாமே அப்படி என்று சொல்லி உங்களுக்குள்ளே தோணலாம். அவர்கள் வந்து வேறு யாரும் கிடையாது, இந்தியாவினுடைய ஏழாவது பணக்காரர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் ஒருவர் தான், அதாவது ஹிந்துயா எனப்படுகின்ற ஹிந்துயா குரூப் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள் அவர்களுடைய நிறுவனத்தினை. அந்த ஹிந்துயா குடும்பத்தினர் தான் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே காரணமானவர்கள். இந்தியாவினுடைய பணக்காரர் பட்டியல்ல ஏழாவதாக இருக்கக்கூடியவர்கள் என்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நபருக்கான ஒரு வே- அவர் வேலையாட்களுக்கான சம்பளத்தை கொடுப்பது என்பது வந்து ஒரு சின்ன விடயம். ஆனால் எந்த ஒரு விடயத்திலே அவர்கள் ஏமாற்றி இந்த அளவுக்கு பணக்காரராக இருக்கிறார்களா, இவ்வளவு காலமும் இதே மாதிரியாகத்தான் அவர்கள் முன்னேறி இருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி இன்றைக்கு அனைவர் மத்தியிலேயும் எழுந்திருக்கின்றது. இன்னும் குறிப்பாக இவர்களுக்கு இந்த ஹிந்துயாவா நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீர்களானால் உங்களுக்கு இன்னுமே விளங்குவதற்காக நான் சொல்லுவேன். அசோக் லேலேண்ட் மற்றும் ஹிந்துஸ்தான் பேங்க் போன்றவை வந்து இவர்களினுடைய குழுமத்தில் உள்ள ஒரு இரண்டு நிறுவனங்கள் தானே தவிர இதை விட இன்னும் நிறைய நிறுவனங்கள் வந்து இவர்களினுடைய பெயரிலே இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு நிறுவனங்கள் என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹிந்துயா குரூப் என்று சொல்லி வருகின்ற பொழுது அவர்களுக்கு கீழ் ஏகப்பட்ட நிறுவனங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன, இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதுல வந்து இரண்டு தான் இந்த ரெண்டு நிறுவனங்களுமே தவிர இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றது. அதுக்கும் இந்தியாவில வந்து ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய பணக்காரர் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களிடம் பணம் இல்லை என்று இல்லை, ஏகப்பட்ட பணங்கள் அவர்களிடம் கொட்டி கிடக்கின்றது. ஆனால் ஒரு ஊழியருக்கு ஒரு அவர்களுக்கு அன்றாடம் தேவையான ஒரு ஊழியத்தை வழங்குவது என்பது வந்து அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விடயமாக மாறி இருக்கின்றதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு அறுநூறு ரூபாய் என்பது இன்றைக்கு இந்திய மதிப்பை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எவ்வளவுத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பணம். அதுக்கும் பதினெட்டு மணி நேரங்கள் வேலை செய்கின்ற ஒரு நபருக்கு வெறும் அறுநூறு ரூபாயை கொடுத்திருக்கின்றார்கள். இங்கிருந்து இந்தியாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அழைத்து அவர்களை அங்கே வைத்திருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களுக்கான தேவைகள் எவ்வளவு இருக்கும், அவர்கள் அங்கு தங்களுக்கான தேவைகளையும் பார்த்து கொண்டு தங்களுடைய குடும்பங்களுக்கும் அனுப்ப வேண்டும் என்கின்ற பொழுது எவ்வளவு விடயங்களை அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே ஒரு பணக்கார குடும்பம் இன்றைக்கு எத்தனையோ சாதாரண குடும்பங்கள், அதாவது இவர்கள் ஏழாவது இடத்துல இருக்கின்றார்கள், அதனையும் விட பின்னுக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பத்தினர் வந்து அஹ் வசதியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் இவர்களையும் விட அதிகமானவர்களை சில பேர் சில நேரம் வேலைக்கு வைத்திருப்பார்கள், அதே சமயம் சரியான ஊதியங்களையும் வழங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் இவ்வளவுத்துக்கு பணங்களை சேர்த்து ஓரளவுக்கு மிஞ்சி மிஞ்சி என்ன செய்ய போகின்றார்கள், பணத்தையே சாப்பிட்டு கொண்டிருக்க போகின்றார்களா? இல்லை இல்லை அல்லவா. சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி செய்வதும் சரி, அல்லட்டி சுற்றி இருப்பவர்களுக்கு ஏதாவது வழங்குவதனூடாக அதுல ஒரு அர்த்தம் இருக்கின்றது. எவ்வளவோ உழைத்தாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இது சும்மாவும் கொடுக்க தேவையில்லை, அவர்கள் வேலை செய்கின்றார்கள், வேலை செய்வதற்குத்தானே இவர்கள் ஊதியம் வழங்க போகின்றார்கள். அதுலையும் கூட இவர்கள் மிச்சம் பிடித்துத்தான் தாங்கள் வந்து முதலாவது ஒருவேளை முதலாவதாக வர வேண்டும் என்று இந்தியாவிலே முதலாவதாக வர வேண்டும் என்பதற்காக இவர்கள் இவ்வளவுத்துக்காக மிச்சம் பிடிக்கின்றார்களா என்று வந்து தெரியவில்லை. ஆகவே இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பணம் பணம் என்று சொல்லி பணம் இன்றைக்கு கட்டாயம் தேவை, பணமின்றி நாங்கள் வாழ முடியாது. ஆனால் பணமே வாழ்க்கை கிடையாது. பணம் ஒரு அளவுக்கு மிஞ்சி எங்கள் கைகள்ல இருக்கின்ற பொழுது அதுவே பெரிய தொல்லையாக மாறும். ஆகவே எங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி செய்து கொண்டு அவர்களையும் அரவணைத்து கொண்டு அவர்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் பார்த்து கொண்டு எங்களினுடைய வாழ்க்கைக்கும் தேவையானவற்றை நாங்கள் செய்வதனூடாக நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். இது என்னுடைய கருத்து. இதே மாதிரியாக உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.